பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அரசியல் பெரும் சக்தியாக அவர் செயல்பட்டு கொண்டு இருந்தார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் தமிழ்நாடு மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். காங்கிரஸை அழித்தே தீர்வேன் என உக்கிரமாக அரசியலில் ஈடுபட்ட தேவர் காங்கிரஸை தொடர்ந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மூலம் தென் மாவட்டங்களில் தோற்கடித்துக் கொண்டே இருந்தார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஆதரவு இல்லாமல் யாரும் மதராசு மாகாணத்தில் ஆட்சி அமைக்க முடியாது என்ற நிலை இருந்தது. இதனால் periyar போன்ற கடவுள் மறுப்பு கொள்கை, இந்துத்துவாக்கு எதிரான கருத்துக்கள் தென் மாவட்டங்களில் எடுபடவில்லை, மக்களிடமும் போய் சேரவில்லை. அதற்கு காரணம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஆன்மீக அரசியலும் அதே போன்று நேதாஜி மீது கொண்ட அந்த பக்தியும் தென் தமிழக மக்களை முத்துராமலிங்க தேவரை பெரும் அரசியல் சக்தியாக நினைக்க தோன்றியது. ஆகவே பெரியாருடைய கொள்கைகள், சித்தாந்தம் தென் மாவட்டங்களில் எடுபடவே இல்லை. அன்று முதல் இன்று வரை திராவிடக் கழகம் என்ற ஒரு கட்சி தென் மாவட்டத்தில் இருப்பது என்பதை இதுவரைக்கும் தெரியாது.